சொர்க்கத்துடைய இன்பம் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற வரைக்கும் யாருக்கு இந்த உலகத்தை பிரிகிற அந்த என்ன சொர்க்கத்தை நம்ம விரும்பி விட்டாலும், நமது குடும்பம், நமது மனைவி, நமது சொந்தங்கள், நமது பிள்ளைகள், நமது உறவு, நமது நட்பை விட்டு பிரிகின்ற அந்த கஷ்டம் பெரும் பெரும் கஷ்டம். ஆனா ஒருத்தன் மரணிச்சு சொர்க்கத்தை கண்டுட்டான்னு வைங்க, அவன் சொர்க்கவாதின்னு வைங்க, அதுக்கு பின்னால் இந்த உலகத்தை அவன் நினைச்சும் பார்க்க மாட்டான். அது தாயாக இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், யாரா இருக்கலாம். திருப்பி உலகத்துக்கு போறியான்னு கேட்டா என்ன பதில் இருக்கும்? நான் போக மாட்டேன்னு அவன் என்ன செய்வான், பதில் சொல்லுவான். அவ்வளவு இன்பங்கள் அல்லாஹு தாலா அங்க வைத்திருப்பான். மனைவி இழந்தியா, இங்க மனைவியை பிரிஞ்சியா வந்திருப்பான். அல்லாஹு தாலா அங்க என்ன செய்வான், ஹூருல் ஈன்களை அல்லாஹு தாலா திருமணம் முடித்து வைப்பான் என்ற செய்தியில நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹீஹுல் புகாரியில் இரண்டாயிரத்தி அதாவது எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது இலக்கம் என்ன என்று சொன்னால், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மாமின் அப்தின் யமூது லஹு இன்தல்லாஹி கைர் யசுர்ருஹு அய்யர்ஜிஅ இலா துன்யா. அல்லாஹு தாலா ஒருவனுக்கு நல்ல வாக்கை அளித்து அவனுக்கு சந்தோஷமான வைகளை வைத்து, அதாவது சொர்க்கத்துக்குரியவனாக ஒருவன் மரணித்து விட்டால் எந்த ஒரு அடியானும் இந்த உலகத்துக்கு திரும்பி போக நினைக்கவே மாட்டான். இந்த உலகத்திற்கு அப்படின்னு அர்த்தம் என்ன? பிரிஞ்சு போகல எவ்வளோ கவலையா மகனே தாயேன்ட்டு போவான், மனைவியேன்ட்டு போவான். அவனுக்கு சொர்க்கம் நிச்சயம் பண்ணா திரும்பி போறியான்னு கேட்டா என்ன சொல்லுவான்? நான் போக மாட்டேன்னு தான் சொல்லுவான். அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும், எனது கணவனை விட்டு போறேனே, பிள்ளை ஒழுங்கா பார்த்துக்கங்க, எல்லாரையும் நீங்க பார்த்துக்கங்க, என் தந்தையை பார்த்துங்க, தாயை பார்த்துக்கங்க, வீட்டை பார்த்துக்கங்கன்னு மனைவி வசியத்தை மட்டும் மரணிக்கிறான். ஆனா அவருக்கு சொர்க்கவாதின்னு தெரிய வந்துட்டேன்னு வைங்களேன், திருப்பி உங்களோட கணவன்கிட்ட திருப்பி போறீங்கன்னா நல்லா கேட்டா என்ன பதில் வரும்? நாங்க போக மாட்டேன், எனக்கு சொர்க்கம் தான் முக்கியம். இதுதான் சொர்க்கத்துடைய இன்பம். சொர்க்கத்துடைய இன்பம் என்பது அல்லாவே சந்தர்ப்பம் கொடுத்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க, திருப்பி போக மாட்டார்கள் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு வாக்கு. அவ்வளோ இன்பம் சொர்க்கம் என்பது. அதுல சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ அன்ன லஹு துன்யா வ மா ஃபீஹா. சரி, திரும்பி போங்கன்னு வெறும் சொந்த பந்தங்களை வச்சல, உனக்கு உலகமும் அதுல உள்ளது உனக்கு தான் சொந்தம், திருப்பி போன்னு சொன்னா போக மாட்டான். எப்படி நீ ஒரு சாதாரண நிலத்துக்கு சண்டை பிடிச்சி சிந்திப்பானே, அந்த டோட்டல் நிலமல்ல, உனக்கு உலகமே உனக்கு தான், நீ போறியான்னு கேட்டாலும் நான் போக மாட்டேன்னு தான் அவன் சொர்க்கத்தை பார்த்துட்டு என்ன செய்வான், சொல்லுவான். இல்ல ஷஹீத், ஷஹீதை தவிர. யாரை தவிர? இந்த உலகத்துல கொல்லப்பட்டானே அல்லாஹ்வுடைய பாதையில், அந்த ஷஹீதை தவிர. அவர் ஏன் தெரியுமா திரும்பி போகணும்னு நினைப்பாரு? லிமா யரா மின் ஃபத்லி ஷஹாதா, ஷஹாதாவுக்கு அவருக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த சிறப்பின் காரணமாக. அவர் என்ன நினைப்பார் தெரியுமா? ஃபஇன்னஹு யசுர்ருஹு அய்யர்ஜிஅ இலா துன்யா ஃபயுக்தல மர்ர உக்ரா. திருப்பி உலகத்துக்கு வந்து மறுபடியும் கொல்லப்பட வேண்டும் என்று அவர் விரும்புவார். திருப்பி உலகத்திற்கு வந்து மறுபடி கொல்லப்பட வேண்டும், மறுபடி வர வேண்டும், மறுபடி கொல்லப்பட வேண்டும் என்று விரும்புவார். அல்லாஹு தஆலா அவருக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்கள் பன்மடங்காக இருக்கும். ஹதீதுகளை நம்ம சில அறிவிப்புகள்ல பார்க்கிறோம்.
எனக்கு எல்லா ஹதீஸையும் தஹ்கீக் பண்ண முடியல, இது சம்பந்தமா நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. சில அதாவது நிறைய ஹதீஸ்களை அறிஞர்கள் சஹீஹாக்கின ஒரு செய்தி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திலே எழுபத்து லட்சம் மனைவிமார்களை ஹூருல் ஈன்களை ஷஹீதுகளுக்கு அல்லாஹ் தஆலா திருமணம் முடித்து வைப்பான். எப்படி ஷஹீதுகளுக்கு திருமணம் முடித்து வைப்பான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப அவர் என்ன நினைப்பார்னா, திரும்பி நான் இந்த உலகத்திற்கு வரணும், கொல்லப்படணும், எனக்கு ஷஹாதத் இப்ப உயிர் போராட்டம் என்ற ஒரு அம்சமே இல்லை அப்படின்னு நினைப்பார். இதை பார்த்துட்டு முன்னால் உள்ள சொர்க்கம் என் போராட்டம் எப்ப வந்து லேசாகும், அதுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் நினைச்சா கோடான கோடியை கொண்டு இன்வெஸ்ட் பண்றான். சாதாரண ஏழை என்ன நினைப்பான் தெரியுமா, நான்டா இந்த வேலையை செய்ய மாட்டேன்னு நினைப்பான். அவன் ஏன் தெரியுமா செய்யறான், அதுல உள்ள இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு தான் தெரியும், ரிட்டர்ன் எவ்வளவு வருமென்றது தெரியும். எனவே இன்பம் எவ்வளோ அதை வச்சு கஷ்டத்தை எவ்வளோ என்ன செய்வான் ஒரு மனிதன் தாங்குவான். அதை கண்ட பின்னால் அவன் என்ன செய்வான், இப்படி நினைப்பான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே,